போற போக்க பார்த்தா பாஜக தலைவர் பொறுப்புல இருந்து Annamalai அவர்களை நீக்கிட்டு வேற ஒரு புது தலைவரை போட்டுருவாங்க போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஊடகங்கள் எல்லாருமே நியூஸ் வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னா, பாஜக தலைவர் Annamalai அவர்கள் வந்து இங்கிலாந்துக்கு வந்து போறாரு, அங்க உள்ள ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில வந்து இன்டர்நேஷனல் பொலிட்டிக்ஸ் அப்படின்ற கோர்ஸை படிக்கிறதுக்காண்டி வந்து போறாரு. இதனால தமிழகத்தோட பாஜக மாநில தலைவர் பொறுப்புல இருந்து Annamalai யை நீக்கிட்டு புது தலைவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அப்பவே ஊடகங்கள் நியூஸ் எல்லாம் வந்து போட்டாங்க. ஆனா அந்த விஷயத்துல நம்ம என்ன வந்து சொல்லியிருந்தோம் அப்படின்னா, Annamalai அவர்கள் ஒன்றும் இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்காண்டி வருஷ கணக்குல போய் வந்து இங்கிலாந்துல வந்து செட்டில் ஆகல, மூணு மாசம் தான் வந்து இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்காண்டி வந்து போறாரு. அதனால இந்த ஒரு விஷயத்த காரணமா வச்சு Annamalai அவர்களை மாத்துறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. வேணும்னா இடைக்கால மாநில தலைவரே யாராவது வந்து போடுவாங்க, அப்படி இல்லை அப்படின்னா மூணு மாசம் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்றதான் அப்போ வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ ஒரு சில நியூஸ் என்ன வருதுன்னா, Annamalai அவர்கள் வந்து இங்கிலாந்துல போய் மூணு மாசம் இல்லப்பா ஆறு மாசம் வந்து அங்கே தங்கியிருந்து படிக்க போறாராம். அதனால ஆறு மாசம் அவர் போய் இங்கிலாந்துல தங்கிக்கிட்டாரு அப்படின்னா தமிழக பாஜக கட்சியை யார் வந்து பார்ப்பாங்க? அதனால அந்த சமயத்துல வந்து Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிட்டு புது தலைவரை போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா இடைக்கால தலைவரை யாராவது கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கம்மியான டேஸ் Annamalai இல்லைன்னா பரவாயில்ல, ஆறு மாசம் வந்து கட்சி அவர் இல்லாம ரன் பண்றது கஷ்டம் தானே. அதனால இந்த ஒரு விஷயத்துல வந்து தமிழக பாஜக இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாங்களான்னு சொல்லி நியூஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வந்து கேட்டவுடனே தான் Annamalai யோட ஆதரவாளர்கள் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னப்பா சொல்றீங்க, ஏன் வந்து Annamalai அவர்கள் வந்து இங்கிலாந்துக்கு படிக்க வந்து போறாரு, இதனால வந்து அவரோட தலைவர் பொறுப்பே போக போதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே ஊடகங்கள் சொல்றதை மட்டும் வச்சு இந்த ஒரு விஷயத்த நம்ப முடியாதுங்க. ஏன்னா ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் Annamalai அவர்களை பத்தி இஷ்டத்துக்கு வந்து நியூஸ் வந்து போடுவாங்க. இப்படிதான் வந்து பல தடவை Annamalai அவர்கள் டெல்லிக்கு வந்து விரைறாரு, அவரை தலைவர் பொறுப்புல இருந்து தூக்க போறாங்க, இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு சொல்லி எக்கச்சக்கமான தடவை இதே மாதிரியே வந்து நியூஸ் போட்டிருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல வந்து அது எல்லாமே வந்து பொய்யா தான் வந்து போயிருக்கு. இன்னும் இதை பத்தி Annamalai அவர்கள் தெளிவான விளக்கம் எதுவுமே வந்து கொடுக்கல. நான் வந்து இங்கிலாந்துக்கு வந்து படிக்க வந்து போறேன், நான் இந்த கோர்ஸ் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயில வந்து இந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்லவே இல்லை. அது வரைக்கும் நம்ம இந்த விஷயத்தை நம்பவே முடியாதுங்க. ஏன்னா ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் வந்து Annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ நியூஸ் வந்து போடுவாங்க. அதனால அவங்க சொல்றதை வச்சு இதை உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ப முடியாது. எப்போ வந்து அஃபிஷியலா கன்ஃபர்மேஷன் வந்து வருதோ அப்பதான் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ப முடியும். இதுல வந்து ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை Annamalai அவர்களை பாஜக தலைவர் பொறுப்புல இருந்து கழட்டி விட்டாங்க அப்படின்னா அடுத்து யார் தெரியுமா தலைவராகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு? தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தலைவராக வாய்ப்பு இருக்கு, அப்படி இல்லைன்னா நயினார் நாகேந்திரன் வந்து தலைவராக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களே வந்து நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா போன தடவை ஊடகங்கள் வந்து இதே மாதிரி ஒரு நியூஸை தான் வந்து போட்டிருந்தாங்க. Annamalai அவர்கள் வந்து இங்கிலாந்துக்கு வந்து போக போறாரு, அதே சமயத்துல தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அமைச்சர் அமித்ஷா அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காங்க, இதனால இவங்க தான் அடுத்த மாநில தலைவர் அப்படின்ற மாதிரி அப்பவே நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சாங்க. இப்போ திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நியூஸை வந்து இந்த மாதிரி போட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு விஷயத்துல Annamalai அவர்கள் என்ன விளக்கம் கொடுக்குறாரு, உண்மையிலே அவர் இங்கிலாந்துக்கு போறாரா இல்ல என்ன பண்றாரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.